டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலேருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். நம்மளுடைய சேனல் மூலமாக காவலர் தேர்வுக்கு நூறு நாள் பயிற்சி திட்டம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்கேன். இந்த திட்டத்தோடைய நோக்கம் என்னென்னா, நூறு நாட்கள் நூறு தேர்வு நூறு சதவீத வெற்றி. சரிங்களா? நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது செவன்ட்டி அவுட் ஆஃப் செவன்ட்டி தான் நம்மளுடைய டார்கெட். அதற்கு இந்த நூறு நாள் பயிற்சி திட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்கு போயிடலாம். புவி மைய கோட்பாட்டை கூறியவர், நாலு ஆப்ஷன் இருக்குது. புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ தாலமி என்பது சரியான ஆன்சர். ஆரியப்பட்டரின் காலம், ஆரியப்பட்டர் யார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய காலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஐந்தாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஷின், டேஸ் என்பது சந்திரன் அரைவட்டத்திற்கு மேல் ஒளிரும் கட்டங்களை குறிக்கிறது. சரியான ஆன்சர் சி ஆப்ஷன் கிப்பாஸ். வெள்ளிக்கோளை கண்டறிந்தவர் யார்? சரியான ஆன்சரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சரை நம்ம டிக் பண்ணலாம். Option C option Galileo. இந்தியாவின் ஏவுகணை நாயகன் option A A P J Abdul Kalam. Rocket எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆப்ஷன் சி ஆப்ஷன் நியூட்டன் மூன்றாம் விதி. பிரக்யான் என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி அறிவு. கல்பனா சாவ்லா பிறந்த மாநிலம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பஞ்சாப். மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? சரியான ஆன்சர் பி ஆப்ஷன் கோயம்புத்தூர். சந்திரனின் விட்டம், அதாவது நம்மளுடைய நிலாவோடைய விட்டம் எவ்வளோன்னு கேட்டிருக்கேன். சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் சி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர். பெருவெடிப்பு கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? Option Lemaitre, C option. பால்வெளி வீதியின் விட்டம் டேஸ் ஒளியாண்டுகள் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒரு லட்சம். சூரிய குடும்பத்தை தாண்டி பல உடுமண்டலங்கள் உள்ளது என்றவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஹெர்சல். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள பாறை கோள். சரியான பதில் ஆப்ஷன் ஏ புதன். பிளாசி போரில் வெற்றி பெற்ற ஆங்கில தளபதி யார்? Option A Robert Clive.
நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று பராசி இயக்கத்தின் போது அறிவித்தவர் யார்? ஆப்ஷன் ஏ டுடு மியான். ராஜ்மஹால் மலையை சுற்றிலும் இருந்த வனப்பகுதியிலிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்பட்ட மக்கள்? ஆப்ஷன் ஏ சாந்தலர்கள். பழங்குடியின கிளர்ச்சியில் முக்கியமான உலுகுலன் கிளர்ச்சி, அதாவது பெரிய கலகம் நடைபெற்ற பகுதி? Option C option Ranchi. பெரும் புரட்சி நடைபெற்ற ஆண்டு? சரியான பதில் B option eighteen fifty seven. Neel Darpan இண்டுகோவின் கண்ணாடி என்ற நாடகத்தை எழுதியவர்? ரொம்ப முக்கியமான question. Option A Dinabandhu Mitra. சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கான காரணம்? சரியான பதில் ஏ ஆப்ஷன் வங்க பிரிவினை. குஜராத்தில் காந்தி பிறந்த இடம்? Option D option Porbandar. Indian Opinion என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? Very important. Option B option காந்தியடிகள். முதலாவது உலகப் போர் முடிவுக்கு வந்த ஆண்டு? Option B option nineteen eighty. Chauri Chaura நிகழ்ச்சி, அதாவது சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு? சரியான பதில் option B nineteen twenty two. Simon குழு இந்தியாவுக்கு வருகை புரிந்த ஆண்டு? Option nineteen twenty eight. தென்னாட்டு காந்தி என அழைக்கப்படக்கூடிய நபர்? Option D Anna. Assam பள்ளத்தாக்கு முஸ்லிம் கட்சியின் தலைவர் யார்? Option sir Mohammad Saadulla. Congress வானொலியை நிறுவியவர் யார்? Option Usha Mehta. Dear friends, இந்த முப்பது வினாக்களில் உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய டெஸ்ட் ப்ராக்டிஸ் புக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட பயிற்சி மையத்தை தொடர்பு கொண்டு கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். All the best. Thank you.